புதிதாக அமைக்கப்பட்ட ஜங்ஷன் பேருந்துல எல்லாமே அலங்காரமா இருக்க தவிர பிரயோஜனமாக இல்லை. அந்த மழை பெஞ்சா அந்த சீட்ல ஒன்னுலயும் உட்கார முடியல. லேசாக சாரல் சரிச்சு அடிச்சாலே போதும், எதுலையுமே உட்கார முடியல. அதே போல பேருந்து வந்து நிக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப கடினம். ஏண்டா கொடை இல்லாம யாரும் நிக்க முடியல. பாருங்க, கொடையோட தான் எல்லாருமே நிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, சரிச்சு மழைகள் விழும்போது அது எல்லாமே தலையில தான் விழுது. எல்லாரும் கொடையோட தான் இருக்க வேண்டியதா இருக்கிறது. நீங்க பாருங்க, ஷெட்டு கீழே கொடையை வச்சுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல உட்காரக்கூடிய இடம் பாருங்க, ஃபுல்லுமே நனைஞ்சு தான் இருக்கு. அதாவது இந்த மாதிரி கூரைகள்ல லேசா சரிச்சு, இந்த பாருங்க பின்னாக்கெல்லாம் லேசா சரிச்சு அடிச்சாலே உள்ள மலைகள் விழுந்துருது. ஆனா எல்லாமே இங்க இந்த பார்க் மாதிரி இருக்கிறதுலயும் பாருங்க, அந்த நடுவுல மட்டும்தான் நிக்க முடியுது, நிக்கவே முடியுது, உட்காரலாம் முடியாது. அதாவது இந்த பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாமே மழை நேரத்துல யாருமே உட்கார முடியாததாக இருக்கிறது. அதே போல சரிச்சு மழை அடிச்சா எல்லா இடத்துலயும் படுற மாதிரியும் இருக்குது. அதாவது மழை நேரங்கள்ல பயனுள்ளது இல்லாம இருக்கிறது தான் இதை சுட்டி காட்டுது. வருத்தமா இருந்தாலும் இதான் உண்மை.